நான் என்ன பண்றேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டு இருக்கு டிஜிபிக்கு கூட லெட்டர் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க ஒரு இது இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அதனால அது உண்மை இருக்குனாக்க அது வெளில வந்தான்

இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்குது மொத்தம் தமிழ்நாட்டில் அதில் பதினாலு வேக்கெண்டாக இருக்கு பதினாலு இதில் துணைவேந்தர்கள் இல்லை அதெல்லாம் பிரச்சு கேட்க மாட்டீங்களா முதல்வரை எல்லாம் பார்க்கும்போது கேட்கணுமே ஏன்னா பிள்ளைகள்லாம் படிக்கிற இடம் அது பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஹெட்டு வேணும்ல அது இல்லைங்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டு ப்ரெஸ்ஸு ஏன் சும்மா இருக்குது வாயடைச்சி மௌனமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியல கேட்கணும் நீங்கள்லாம் ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு தலைமை இருந்தால் தான் அந்த இடத்தை வந்து ஒழுங்காக பார்க்க முடியும் அது வந்து பிள்ளைகளுடைய படிப்பு வந்து கெடுறதுக்கு வந்து இது ஒரு காரணம் ஆயிடுது ஏன்னா ஒரு ஹெட் இல்லாமல் அடுத்த லெவலில் உள்ளவங்க அடுத்த லெவலில் உள்ளவங்க திமுகவுக்கு வேண்டியவங்களா இருக்காங்கன்னா அவங்களே வச்சுட்டு ஓட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுல்ல அந்த எண்ணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல அதுக்கெல்லாம் ப்ரெஷெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்விகளை அமைச்சர்களை பார்த்தோ முதல்வரை பார்த்தோ கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஏன்னா நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டு நான் இதை சொல்லிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகளுக்கும் சரி மீடியாக்காரவங்களுக்கும் சரி அது முக்கியமான விஷயம் அதனால அதை கேட்டால் நல்லா இருக்கும் ஏன்னா இப்ப நான் சொன்னதுதான் நீங்களே ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாக்குறீங்க நீங்க பிரெஸ் பதினாலு இதுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு இன்ன வரைக்கும் விசி வை சான்சலர் போடலன்னு சொல்லும் போது அப்படியே ஆச்சரியமா பாக்குறீங்க அந்த மாதிரி பார்க்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அதனால் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூனிவர்சிட்டி லா யூனிவர்சிட்டி அம்மா கொண்டு வந்தது அம்பேத்கர் யூனிவர்சிட்டி அதுக்கும் வைஸ் சான்சலர் அதனால் அங்கே கிட்டத்தட்ட அறநூறு அறநூற்றி எண்பது பிள்ளைங்க படிக்குது அதுக்கு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்ற லாயர்ஸ் வக்கீல்கள் வந்து நல்ல ஒரு பேர் எடுக்க முடியும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வக்கீல் போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க பேசுறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு அடித்தளம் வந்து வீசி இருக்கணும் இல்லை அது இல்லாமல் இருக்கு மேடம் குறிப்பாக செங்கோட்டை நம்மளை சந்திச்சதுக்காக நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மதுரையில் எனக்கு சொல்லியிருக்கிறாரு ஏன்னா உங்களை பார்த்ததுக்காக ஏன்னா குறிப்பா உங்களை பார்த்ததா தான் இருக்கேன் தப்ப கட்டாயம் படிப்படியான நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சொல்லி இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தொண்டர்கள் இவங்களெல்லாம் போய் எடுக்க முடியுமா என்ன என்ன நான் எல்லாரையும் பார்த்துட்டு தானே வரேன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் புதுதான் அதனால எல்லா தொண்டர்களும் என்னை பார்க்குறாங்க அதனால எத்தனை பேரை எடுக்க முடியும் பள்ளிக்கரை வந்து தனியார்களை தொடர்பாக ஏன்னா அது வந்து தீர்ப்பாயமே சொல்லி இருக்கு அதை வந்து யாரும் எதுவும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஹெக்டர் அதில் அதை சுற்றி ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே எந்த கட்டடங்களும் இருக்கக்கூடாது இப்போ சென்னையில் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன மழை பெய்ஞ்சால் கூட அந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கு அந்த காப்பு காடுங்கிறது வந்து மஸ்ட்டு இருக்கணும் அதில் போய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அது தவறு தான் அதை வந்து முதலமைச்சர் வந்து கேன்சல் பண்ணால் நல்லது ஏன்னா இது வந்து பொது மக்களுக்கும் இப்ப சென்னையில வந்து ஜனத்தொகையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் அப்படி இருக்கும்போது அந்த காப்பு காடுங்கிறத வந்து நம்ம வந்து ரீட்டர்ன் பண்ணி ஆகணும் அந்த சமூக பொறுப்பு ஆட்சியாளருக்கு இருக்கணுங்கிறத நான் சொல்லிக்கிறேன் அது எங்கள் அடிமட்ட தொண்டர்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க மேடம் ஒரு காலத்துல அதிமுக தனித்தருமானங்களோட இருந்து கூட்டணி இல்லாம வெற்றி பெறக்கூடிய நிலையில இருந்தது இன்னைக்கு வந்து நேற்று கட்சி தொடங்கணவங்கலாம் புள்ளையார் சணி போட்டிருக்கோம் கூட்டணி போகிறாங்க நீங்க தான் பவன் கல்யாணம் எப்படின்னா அதிமுக மன்தான் அமைச்சர் கேட்பாங்க இறப்பானையை நேரடியாக அழைச்சி விட்றாரு இந்த நிலமைய எப்படி பார்க்கறீங்க அதிமுக நான் வந்து இங்கே எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி அஞ்சு தலைவருடைய மறைவிலேந்து இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இதே போல அப்போ பேசினவங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்குவேன் அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டு ஆட்சியில் இருந்துருக்கோம் நாங்கள் அதே நிலை திரும்பும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டாவது முறை இந்த பிரச்சனை வந்திருக்கு இதுவும் சுமூகமா தீர்க்கப்படும் இந்த வாக்காளர் பற்றி சிறப்பு செலுத்துறதுக்கு வந்து அதிமுக எல்லாம் ஆதரவு கொடுத்துருக்காங்க உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு ஏன்னா குறிப்பா பல விஷயங்கள் சொல்றாங்க என்ன சொல்றாங்க சொல்லுங்க நீங்க மத்திய அரசு என்ன இது என்ன சொல்றாங்கன்னா இதன் மூலமா அந்த இறந்தவர்கள் மற்ற முறைகேடாக இருக்கிறதெல்லாம் நீக்கப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க சரியா தானே சொல்றாங்க ஆனா திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க நான் இப்ப அதை பத்தி கொஞ்சம் விளக்கமாவே சொல்றேன் ஏன்னா நீங்கள்லாம் வந்து என்னன்னு தெரில இப்போ உள்ள ப்ரெஸ்ஸு ஒருதலை பட்சமாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு எனக்கு அது இல்லைன்னு நீங்கள் தான் காமிக்கணும் அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துப்படி தேர்தல் ஆணையத்துக்கு இதை செய்யக்கூடிய உரிமை இருக்குது இது அவங்களா தேர்தல் ஆணையமா ஏற்றுக்கிட்டு செய்யலை நம்ம சட்டத்திலே இருக்கு அதுபடி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு அம்மா ஆட்சியிலயே அது வந்து இங்க வந்து இந்த எஸ்ஐஆர்னு சொல்லுவோம் அதை வந்து இங்க செஞ்சாங்க அம்மா வந்து கூச்சல் போடல ஒன்றும் செய்யலை இது வந்து ப்ரொசீஜர் அது அதனால தாராளமா செய்யட்டும் அப்படின்னு தான் சொன்னாங்க அப்போ ஆறரை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர் அதனால அம்மா வந்து அதை அதை வந்து ஒரு அபிஷியலாக தான் எடுத்துக்கிட்டாங்களே ஒழிய அதையே பூதாகாரமா இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆக்கலை திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த இடைப்பட்ட காலத்துல திமுக ஆட்சி அந்த சமயத்தில் இதே இது வாக்காளர் சிறப்பு திருத்த இது வருது நடவடிக்கை வருது திமுக இருந்தபோது எவ்வளவு வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கன்னு தெரியுமா அவங்களுக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கினாங்க நல்லா கவனிக்கணும் நீங்க திமுக இருக்கும்போது இவ்வளவு பேரை நீக்கிருக்காங்க அம்மா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்தப்ப ஆறரை லட்சம் பேர் அது ஜெனியூனது இறந்தவங்க இருப்பாங்க வேற ஊருக்கு போ வேற இடத்துக்கு போய் வேற சைடுக்கு போய் செட்டில் ஆனவங்க இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கலாம் அது யதார்த்தம் ஆனா திமுக ஆட்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கியிருக்காங்கன்னா அவங்க உண்மையான வாக்காளர்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா திமுகவுக்கு இது பிரச்சனை ஏன்னா இந்த மாதிரி வாக்காளர்களை சேர்க்கறதுல ரொம்ப மும்மரமாக இருப்பாங்க அவங்க எப்போதுமே உள்ள வியாதி அவங்களுக்கு அதனால இப்போ என்ன பண்ணணுன்னா எதிர்கட்சிகள் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து மேக்சிமம் எல்லாரும் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க அதனால எத்தனை பொய் வாக்காளர்கள் சேர்த்தாலும் அவங்களுக்கெல்லாம் நல்லது தான் அதனால அவங்க எல்லாரும் எதிர்க்க தான் செய்வாங்க எங்களை மாதிரி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தான் விழிப்போடு இருந்து இந்த நீக்கல் நடவடிக்கை எடுக்கும்போது ரொம்ப கவனமா பார்த்துக்கணுங்கிறத நான் பொதுப்படையா சொல்லிக்கிறேன் இதுதான் தாராளமா உங்களுக்கு இப்ப கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அதனால நீங்க எடுத்துக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் முதலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்

அதாவது நான் திரும்ப சொல்றேன் நம்பி அரசியல்ல வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற பழக்கம் எனக்கு இல்லை நல்லா புரிஞ்சுக்கணும் எண்பத்தி ஏழுலேருந்து நீங்க சின்ன பையன் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்போ பிறந்தீங்களோ இல்லையோ தெரில அதனால தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க அதனால என்னை பத்தி சீனியரா உள்ளவங்களுக்கெல்லாம் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் எப்படி டீல் பண்ணுவேன்

அதுவும் வந்து நாங்கள் வந்து இப்போ எல்லாம் இருக்காங்கல்ல அந்த மாதிரி ஸ்கூலிங் ஃபீடிங்கில் நாங்களாம் வரல நாங்கள் வரலை அம்மாவும் வரலை தலைவர் மறைகிறார் அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனைகள் வருது அம்மாவை கேபினட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் இருக்கிறாங்க கட்சி ரெண்டாக போகுது ரெண்டு சின்னத்தில் போட்டிடுறோம் வெற்றி பெறோம் அம்மா எதிர்கட்சி தலைவர் ஆகுறாங்க திரும்ப கட்சி ஒன்றா இணைது அதை செஞ்சதும் நான் தான் அதுக்கு பிறகு அஇஅதிமுக ஆட்சிக்கு வருது யார் எங்களை எதிர்த்தாங்களோ அவங்கள அதுவும் பர்சனலாக அம்மாவை திட்டுனவங்களை கூட ஸ்பீக்கர் ஆக்கணும் மந்திரி ஆக்கணும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால என்னோட மூ அது தனியாக தான் இருக்கும் ஆனா சக்சஸ்ஃபுல்லா முடியும்